வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் உங்களை சந்திக்க மீண்டும் வந்துவிட்டாள். என்ன நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியாளை ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ? சரி நண்பர்களே, இப்போ கதைக்குள்ள செல்வோமா? பகுதி இருபத்தி ஐந்து. மது வீட்டிற்கு செல்வதற்காக கிளம்பி கொண்டிருந்தாள். மொபைல் அடித்தது. ஹாரி தான் கால் பண்ணியிருந்தான். கால் அட்டன் பண்ணியவள், என்ன ஹாரி என்றாள். வீட்டுக்கு கிளம்பிட்டியா ஹனி? ஆமாம், உன்னோட ஆஃபீஸுன்றதுக்காக என்னை இங்கேவே படுத்து தூங்க சொல்றியா? என்ன வாய் ஹனி உனக்கு, அடுத்தவங்கள பேசவே விடுறதில்ல. ஃபர்ஸ்ட் என் நம்பரை பிளாக் லிஸ்ட்லேருந்து எடு. அது என்னோட பர்சனல் நம்பர். நீ அதில் கூப்பிட்டாதான் என்னை எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ண முடியும். ஓகே ஓகே, அவ்வளோதானே, வச்சிடவா? நீ கீழே வெயிட் பண்ணுறியா? நான் வந்து ட்ராப் பண்ணுறேன். அதெல்லாம் வேண்டாம், நான் ட்ரெயின்லேயே போகிறேன். ஏன் பேபி, நான் கொண்டு வந்து விடுறேனே. உன்னோட கொஞ்சம் டை நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நாளைக்கெல்லாம் நான் ரொம்ப பிஸி பேபி, ஃபேக்ட்ரி போய் ஆகணும். திரும்ப உன்னை எப்போ மீட் பண்ணுவேன்னு தெரியலை. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, டைம் கிடைக்கும்போது வந்து பாரு. உன்னோடெல்லாம் தனியாக வர முடியாது, அடிக்கடி என் உதட்டை வேற கடிச்சு வச்சிடுற. ஹாஹா, நோ பேபி, நான் எதுவும் பண்ண மாட்டேன். இன்னைக்கு எச்சி எச்சின்னு சொல்லி நீ என்னை டெம்ப் பண்ணதால தான் நான் கிஸ் பண்ணிட்டேன். அது சரி, நீ கிஸ் பண்ணிட்டு எப்பவும் என்னையே காரணம் சொல்லு. எஸ் பேபி, நீ ஏன் எவ்வளோ அழகாக இருக்க? அதான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. நான் அழகாக இருக்க எங்கள் அப்பத்தா தான் காரணம்னு நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிற கஷ்டமே உனக்கு வேண்டாம், நான் தனியாகவே போய்க்கிறேன். ஏன் ஹனி இவ்வளோ பிடிவாதமாக இருக்க? இல்லை ஹாரி, நான் உணர்ச்சி வசப்பட்டு உன்கிட்ட உன்னை பிடிக்கும்னு ஒத்துக்கிட்டேன். இப்போ யோசித்து பார்க்கும்போது எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா? எங்கள் அப்பா அம்மா, முக்கியமாக இங்கே பார்த்தி அண்ணா, இவங்கிட்டலாம் நான் சம்மதம் வாங்காமல் என் இஷ்டத்துக்கு உன் கூட சுத்த முடியாது. அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ண தான் நான் உன் கூட வரேன்னு சொன்னேன் ஹனி. இருக்கட்டும் கண்ணா, நான் முதல்ல யோசிக்கணும் தனியாக, அப்புறம் உன்கிட்ட பேசுகிறேனே, ப்ளீஸ். ப்ளீஸ்லாம் சொல்லாத பேபி, நான் உன்னை எதுக்கும் கம்பல் பண்ணலை. ஆனால் யோசிக்கிறேன்னு ரொம்ப போட்டு குழப்பிக்காத. எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன் உனக்கு, சேர்ந்து சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணலாம். ம் thanks கண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். Okay baby, take care. காலை கட் பண்ணியவள் பக்கத்தில் வீட்டிற்கு கிளம்பி கொண்டிருந்த ஊர்வசியிடம், சத்யன் அண்ணா அவர் கேபினில் இருக்காரா? கிளம்பிட்டாரா ஊர்? அவர் கேபினில் இல்லை மது, கிளம்பிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீ அவருக்கு இவ்வளோ பெரிய ஷாக் கொடுத்துருக்க வேணாம்.
என்னை என்ன பண்ண சொல்கிற ஊர்? நானே எதிர்பார்க்காம நடந்தது தான் இது. அது புரியுது மது எனக்கு. ஆனால் சத்யன்ட்ட சொல்லாமையாவது இருந்திருக்கலாம்ல. இல்லை ஊர், இவருக்காவது தெரிஞ்சுக்கிட்டும் தான் நான் சொன்னேன். இல்லைனா மறைச்சி ஏதோ தப்பு பண்ணுற ஃபீலிங் கொடுத்துடும் எனக்கு. அதுவும் கரெக்டு தான். இப்போ என்ன மது செய்ய போகிற நீ? தெரியல, நான் யோசிக்கணும் ஊர். ஓகே மது, வா கிளம்பலாம் என்று இருவரும் கிளம்பி அவரவர் வழியில் சென்றனர். மது பார்த்தியை சந்திக்க செல்லாமல் நேராக வீட்டிற்கு வந்து விட்டாள். டின்னர் சாப்பிட்டு வேலையெல்லாம் முடித்த பிறகு வந்து அமர்ந்தவளுக்கு தாய் மீனாட்சியிடம் இருந்து அழைப்பு வந்தது. வீடியோ கால் அட்டன் செய்து அவள் அம்மாவின் முகத்தை பார்த்த மதுவிற்கு தொண்டை அடைத்தது. என்ன மது, என்னவோ போல் இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, வேலை கொஞ்சம் அதிகம், அதான் டயர்டு. அப்பா எங்கம்மா? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு போனாங்கடா. இந்தியாவில் அப்பொழுது மதியம் மூன்று மணிதான் ஆகியிருக்கும் என்று யோசித்த மது, வேறு என்னம்மா விசேஷம் என்று கேட்டாள். விசேஷம்ன உடனே ஞாபகம் வருது. இங்க வானதி பசங்களுக்கு காது குத்தி தேதி முடிவு பண்ணிட்டாங்கடா. அநேகமா பார்த்தி ஊருக்கு வருவான்னு நினைக்கிறேன். வானதி பார்த்தியின் அக்கா. அவள் கணவர் சவுதியிலிருந்து வந்திருப்பதால் இரு குழந்தைகளுக்கும் காது குத்து முடிவு செய்திருந்தார்கள். குழந்தைகளின் அப்பா மாமா இருவருமே வெளிநாட்டில் இருப்பதால் காது குத்துவது தள்ளி போய்கொண்டே இருந்தது. அப்படியாம்மா? அண்ணா ஒன்றும் சொல்லலையே. இப்பதான் முடிவு பண்ணியிருக்காங்க, இனிமேதான் அவனே பிளான் பண்ணுவான். அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லுவானா இருக்கும் மது. இன்னும் பத்து நாள்ல பொங்கல் வருது, நீயும் பார்த்தியோட வந்தீனா பொங்கலுக்கு இங்க இருக்கான்ல மது. தாயே மீனாட்சி, நான் இங்க வந்தே ஏழு மாசம்தான் ஆகுது. லீவு ரொம்ப இருக்காது, ஏழு எட்டு நாள் லீவ்ல வரா மாதிரி இருக்கும். இதில் ட்ராவல் பண்ணுற செலவு, அலைச்சல் எல்லாம் இருக்கு. தேவையா இது? அதுவும் சரிதான். அப்போ ஒழுங்கா நான் அனுப்பிவிட்ட ட்ரெஸ்ஸை போட்டுக்க மது அன்னைக்கு. அம்மா கிண்டல் பண்றியா? நீ என்ன ட்ரெஸ் அனுப்பி விட்டுருக்க? இந்த ஊர்ல என்னை ஹாஃப் சாரி போட சொல்றியா? இப்பதான் ரொம்ப குளிர்னு சொன்னியே மது, போட்டுக்கடா. சரி, ட்ரை பண்றேன் உனக்காக. அப்புறம் மது, உங்க அப்பத்தா இன்னைக்கு உங்க அப்பாட்ட பேசினாங்க. உன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியர்கிட்ட பார்க்க சொல்லியிருக்காங்க. அநேகமா வருணுக்கு உன்னை பொண்ணு கேட்டாலும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். மது அதிர்ச்சி ஆகிவிட்டாள். வருண் அமெரிக்காவில் இருக்கும் அவள் அத்தையின் மகன், டாக்டர். என்ன மது ஷாக் ஆகிட்ட? இல்லம்மா, திடீர்னு சொன்னியா அதான். எல்லாம் உங்க அப்பத்தா பண்ற வேலையாக தான் இருக்கும். எனக்கும் இந்த சம்மதத்துல விருப்பமே இல்லை மது. என் வயிற்றுல பாலை வாத்தியட்டே மீனாட்சி என்று சந்தோஷப்பட்ட மது, ஏம்மா என்று கேட்டாள். வருண் நல்ல பையன்தான் மது. அவன் அமெரிக்கா சிட்டிசன், இந்தியாவுக்கெல்லாம் வரமாட்டான். எங்களுக்கு நீ ஒரே பொண்ணு. இந்த ஒரு வருஷத்துக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதில் உன்னை கட்டி கொடுத்து எப்படி முழுசா அமெரிக்காக்கே அனுப்புவோம்? அநேகமாக அப்பாவும் அப்படித்தான் யோசிப்பாங்க.
ம் அமெரிக்காவுக்கு அனுப்பாதவங்க எப்படி ஆஸ்திரேலியா அனுப்புவாங்க என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டாள் மது. சரி மது, நீ ஒன்றும் குழப்பிக்காம போய் தூங்கு, அம்மா வச்சிடுறேன் என்றவரிடம் சரி சொல்லி காலை கட் பண்ணினாள். படுத்தவாறு யோசித்து கொண்டிருந்தவளுக்கு ஹாரி கால் பண்ணினான். ஹலோ பேபி, என்ன பண்ற? நைட் ஆயிடுச்சு, சாப்பிட்டாச்சு, அடுத்து என்ன, தூங்கத்தான் போறேன். ஏன் பேபி, என் ஞாபகமே வரலையா உனக்கு? நான் தான் உன்னை மிஸ் பண்ணுறேன். சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, நீ என்னன்னா எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போறேன்னு சொல்கிற. அப்படியா சொல்கிற? சாப்பிடாம தூங்காம என்னதான் பண்ணுற இப்போ? வீட்டுக்கு வந்ததுலேருந்து உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஒரு வேலையும் ஓடலை. சரின்னு இப்போ ஸ்விம் பண்ண வந்துட்டேன். என்ன, ஆஸ்திரேலியாவில் இந்த நேரத்தில் ஸ்விம் பண்ணுறியா? நம்பவே முடியலையே. நம்ப முடியலன்னா வீடியோ காலில் வா. மதுவுக்கும் ஆர்வம் தாங்காமல் வீடியோ கால் போட்டாள். ஹாரி உண்மையிலேயே தண்ணீருக்குள் இருந்துதான் பேசிக்கொண்டிருந்தான். முகமெல்லாம் தண்ணீர் வழிய சிரித்தான். நீல கண்கள் மட்டும் இன்னும் அதிக பிரகாசமாக தெரிந்தது. இப்ப நம்புறியா பேபி? ஆமா, ஆனா குளிர்லையா உனக்கு? ம், உன்னை நினைக்க நினைக்க இன்னைக்கு உனக்கு முத்தம் கொடுத்த ஞாபகம் தான் வருது பேபி. இன்னும் இன்னும் வேணும் போல இருக்கு. அதான் தண்ணீரை குதிச்சிட்டேன். மதுவிற்கு வெட்கம் தாங்க முடியவில்லை. மொபைலை முகத்தை காட்டாமல் மறைத்து கொண்டாள். பேபி எங்க போயிட்ட என்று கேட்டதற்கு, டேய் லூசாடா நீ, இவ்வளோ வெளிப்படையா பேசினா எனக்கு வெக்கமா வராதா என்ற மதுவின் குரல் மட்டும் கேட்டது. ஆஹா பேபி, இதுக்கே வெக்கம் வருதா உனக்கு? ஆனா என்னோட ஃபீலிங்ஸை நான் உன்கிட்ட தானே சொல்ல முடியும். திரும்பவும் வீடியோவில் வந்த மது, ஐயோ சாமி, உன்னோட ஃபீலிங்ஸை கொஞ்ச நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க. இந்த நேரத்தில் எங்கே போய் ஸ்விம் பண்ணுற நீ? அலோவ் பண்ணுவாங்களா? பேபி, இது நம்ம வீடு தான், வீட்லேயே ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஐ, வீட்லேவா? ஜாலியாக இருக்கும்ல. எனக்கு ஸ்விம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில ஃப்ரெண்ட்ஸோட குளத்துல போட்டு போட்டி போட்டு நீந்துவோம். அப்புறம் பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் அம்மா வெளியில் போய் குளிக்க அலோவ் பண்ணலை. அப்படியா பேபி, இங்கே வீட்டுக்கு வரியா ஸ்விம் பண்ண? எனக்கும் ஸ்விம்மிங் ரொம்ப பிடிக்கும், நம்ம சேர்ந்து ஸ்விம் பண்ணலாம். எது சேர்ந்து ஸ்விம் பண்ணுறதா? விளங்கிடும், இவன் ஒருத்தன் முன்ன பின்ன யோசனையே இல்லாமல் பேசுவான் என்று மனதில் நினைத்தவள், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ போய் தூங்கலாம்ல, கோல்டு வந்துட போகுது, இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே இருந்தா. எனக்கு ஒன்றும் பண்ணாது பேபி, இது எனக்கு பழக்கம்தான். உனக்கு தூக்கம் வந்தால் தூங்கு பேபி, நாளையிலேருந்து நான் பிஸி, முடிஞ்சா பார்க்கலாம், இல்லை கால் பண்ணுறேன். சரி என்று அவனிடம் பேசி வைத்தவுடன் தூங்கிவிட்டாள் மது. மறுநாள் ஆஃபீஸ் சென்றவள் சத்யனைத்தான் பார்க்கச் சென்றாள். அவன் ரூமின் கதவை தட்டி உள்ளே சென்றவளை நிமிர்ந்து பார்த்தவன் திரும்பவும் கீழே குனிந்து கொண்டு வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். அவன் எதிரில் இருந்த சேரில் அமர்ந்தவள், அண்ணா என் மேல கோவமா?
உங்கள் மேலே எல்லாம் நான் கோவப்பட முடியுமா? நீங்கள் தான் பெரிய மனுஷி ஆயிட்டீங்களே. சோ அண்ணா, நான் என்ன பிளான் போட்டால் எல்லாம் பண்ணேன். அவன் இவ்வளோ காதலை காட்டும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலண்ணா. எல்லாம் சரி மது, இது எப்படி ஒத்து வரும்னு நினைக்கிற? அதெல்லாம் யோசிச்சு தான் இவ்வளோ நாள் அவனை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவன்கிட்ட சம்மதம் சொன்ன பிறகு நான் யோசிக்க கூடாதுண்ணா. டைலாக்லாம் நல்லா தான் பேசுகிற, ஆனால் இப்போ எப்படி உங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் சம்மதம் வாங்க போகிற? தெரியலண்ணா, இனிமே தான் யோசிக்கணும். பார்த்திட்ட சொல்லி பேச சொல்லலாமே மது, அவன் சொன்னால் உங்கள் அம்மா கேட்பாங்கல்ல? சொல்லலாம், ஆனால் முதல்ல பார்த்தி அண்ணாட்ட சொல்லவே பயமாக இருக்குது. ஆனால் அப்பா அம்மாட்ட நான் சொல்கிறது தான் கரெக்ட் அண்ணா. ஒரு பெரிய மூச்சு ஒன்றினை வெளியிட்ட சத்யன், சரி மது, போ வேலையை பாரு, என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம் என்றவுடன் மதுவும் எழுந்து வேலையை பார்க்கச் சென்றாள். அன்று மாலை வேலை முடிந்து வரும்போது பார்த்தி கால் பண்ணி அழைத்ததால் ரெஸ்டாரண்ட் சென்றாள் மது. அவளை ரொம்ப நேரம் காக்க வைக்காமல் பார்த்தி வந்து மதுவின் எதிரில் அமர்ந்தான். மதுவை பார்த்தவன், டல்லா இருக்கே, ஏதாவது சாப்பிட்றியா மது என்று கேட்டான். பசிக்கலண்ணா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ஏன் நான் கூப்பிட்டீங்க? அக்கா பசங்களுக்கு காது குத்துறாங்க மது, நான் ஊருக்கு போகணும். ரெண்டு வருஷமா நான் ஊருக்கே போகல. போனா ஒரு மாசமாவது இருந்துட்டு தான் வருவேன் மது. பத்திரமா இருந்துப்பியா? நேத்தே அம்மா சொன்னாங்கண்ணா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே ஒழுங்காக இருந்துப்பேன். எப்போ கிளம்பணுன்னா? இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்புறேன் மது. உனக்கு நினைச்சாதான் பயமாக இருக்கு எனக்கு. யார் பிரச்சனையிலும் அனாவசியமாக தலை கொடுக்காத, யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு போகக்கூடாது, சரியா? அண்ணா, மீனாட்சிகிட்ட ரொம்ப பேசாதீங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? பாருங்க, அவங்க காற்று உங்களுக்கும் அடிச்சிடுச்சு. அம்மாவை கிண்டல் பண்ணலன்னா உனக்கு தூக்கம் வராதே. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனதும் டேட் சொல்கிறேன் மது. இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பிப்போ. சரி என்று கிளம்பி விட்டாள் மது. அந்த வார சனிக்கிழமை கிளம்புவதாக இருந்ததால் பார்த்தி சத்யனிடம் கால் பண்ணி மதுவை பார்த்து கொள்ளச் சொன்னவன் ஆச்சரியப்படும் வகையில் ஹாரிக்கும் கால் செய்தான். ஃபோன் எடுத்து நலம் விசாரித்த ஹாரியிடம், நான் நல்லா இருக்கேன் ஹாரி, நான் ஒன் மந்த் இந்தியா போகிறேன், அதான் மதுவை நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் என்றான். ஹாரிக்கு ஆச்சரியமே. பார்த்தியிடம், இதை நீங்கள் சொல்லணுமா பார்த்திபன்? நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, மதுவை நான் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கோங்க, அதே சமயம் நீங்களும் அவளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதற்கு சிரித்த ஹாரி, நான் இதுவரையிலும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறதா மது உங்ககிட்ட சொல்லியிருக்காளா பார்த்தி? இனிமேலும் சொல்ல மாட்டா, நீங்கள் பயப்படாமல் போங்க என்றவனுக்கு நன்றி சொல்லி வைத்த பார்த்தி அந்த சனிக்கிழமை விமானம் ஏறி இந்தியாவுக்கும் வந்து இறங்கிவிட்டான். நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியால் மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்க வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். அப்பதான் அடுத்த பகுதி வெளியாகும் போது உங்களுக்கு படிக்க வசதியாக இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.